ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வயலுக்கு தான் வந்திருக்கோமே. நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது வயலுக்கு வந்து நான் சொல்லலாம். அரிசிலாம் சரி நெல்லுலாம் கொஞ்சம் பச்சை கலரில் மஞ்சள் கலர் கலந்து கலந்து இருக்குது. இதை உங்ககிட்ட காமிக்கலாம், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பசுமையான இதை உங்கள்கிட்ட காமிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி வாங்க பார்க்கலாம். சார் ஏதோ பேசணும்னு சொல்கிறாரு. என்ன சார் கையை மட்டும் தான் காட்டுவார் அவர். சரி வாங்க போய் பார்க்கலாம் வயலை. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. போய் தான் தமிழ்நாடு அரிசி. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு இந்த அரிசி. நேற்று மாமனார் எடுத்து வந்த அந்த படைக்கிறதுக்கு சொல்லியிருந்தாலும் லட்சுமி பூஜைக்கு அதுக்கு எடுத்துகிட்டு வந்தார். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா, பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக இருக்குது. நம்ம வீட்டு வயலா அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்த மாதம், ஆமாம் இந்த மாதம் லாஸ்ட்டே கட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது கட் பண்ணி முடிச்சாதான் வீட்டுக்காரர் என்ன அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கட்டி எனக்காண்டி கொஞ்சம் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கெல்லாம் வந்து மீன் பிடிச்ச முன்னாடி மழை டைமில் வந்து மாமனார் வந்து இங்கே வந்து கொசு வலைன்னு சொல்லுவாங்களா, அதை கட்டி வச்சுருவாங்க. கட்டி வச்ச உடனே மீன்லாம் அழகாக வந்துச்சு. அதில் அழகாக இருக்குது பாருங்களேன், பார்க்குறதுக்கு இவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்குல்ல.
என்ன மாதிரி கருப்பு கலர்
ஒரு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் பூச்சி நிறையாவே சாப்பிட்ருச்சு. நாங்கள் நிறைய யூரியா மருந்தெல்லாம் அடித்தோமே, ஆனால் இருந்தாலும் பூச்சி கொஞ்சம் சாப்பிட்ருச்சு பாருங்களேன்.
பாரு.
பாருங்க, கொஞ்சம் நிறையவே பூச்சி சாப்பிட்ருக்குதான்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் நம்ம வீட்டிலே பண்ணி நம்ம வீட்டிலே ஒன்று பண்ணுறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
யார் சாப்பிட்டு இந்த மாதிரி பாரு, மேலே மேலே யார் சாப்பிடுச்சு?
ஆ ஆடு சாப்பிட்ருக்கோம், மாடு சாப்பிட்ருக்குமா?
ஆடு ஆடு இல்லை மாடு. இது பாரு,
அது மேலே இங்கே மாடு வேறு நிறையா இருக்கா. இங்கே ஒரு பாட்டி ஒரு தாத்தா வந்து மாடை வந்து பார்த்துப்பாங்க. நிறைய மாடு வச்சுருக்க வீட்டெல்லாம். அது வந்து அவங்க அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. விட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல.
அப்பா பொடிச்சா இருக்கு.
அப்பா போட்ட அரிசியா? அப்பா எங்கள் அரிசி இல்லை, அது நெல் சொல்லு.
நெல்லு
நெல் சொல்லு.
நெல்லு
நெல்லு இல்லை நெல்.
நெல்லு.
அரிசினா சாப்பாடு பண்ணுறோம்ல, அது பேர் தான் அரிசி. இது பேர் வந்து நெல். இது வந்து சும்மா மீந்துச்சா, மீந்த நாற்றை மட்டும் மாமனார் இங்கே மட்டும் கொஞ்சமாக பண்ணார். அது எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களா.
யாரு
காற்று அடிச்சுதா ஒரு 2-3 நல்லாவே காற்று அடிக்குது.
பாரு,
காற்று அடிச்சு அப்படியே கீழே படுத்துக்குச்சு பாருங்களா.
யார் என்ன மாதிரி பண்ணுச்சு?
அப்பாவாக இருக்கும். நேற்று வந்தார்ல அப்பா வயலுக்கு,
அந்த அப்படி எந்த மாதிரி பண்ணுச்சு? இதுக்கு
தெரியல எதுக்கு பண்ணாருன்னு. பாருங்க காற்று அடிச்சு எப்படி இருக்குங்களே, அப்படியே கீழே சாஞ்சிருச்சு. இது இன்னைக்கு கட் பண்ணலாம்னு நினச்சோம். இன்றைக்கி என்ன கிளைமேட்டு சரியில்லை, ஒரு மாதிரி எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையாக மூட்டையாக இருக்குது. எங்கன்னா மழை வந்துருமோன்னு சொல்லி பயந்துட்டு நாளைக்கும் கட் பண்ண முடியாது. நாளைக்கு வந்து அஷ்டமி, அடுத்த சனிக்கிழமைன்ற பாருங்க, திங்கக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் கட் பண்ணுறதுக்கு.
கிட்னாப் பண்ணுவாங்க.
அது கிட்னா பண்ண மாட்டாங்க. வை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது இன்னும் பச்சையாக தான் இருக்குன்னு காய்க்கல.
இந்த நம்ம ஊர் அரிசி தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. எப்பயுமே தமிழ்நாட்டில் தான் பெஸ்ட்டு இல்லை.
ஏய் ஏய் ஏய்.
அங்கே ஒரு சின்னதாக வீடு இருக்குல்ல, அது வந்து வயல் ஒர்க் பண்ண டைமில் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவோம் எங்களுக்கு. அங்கே தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்க சின்ன வீடு. யார் பண்ணது அந்த வீடு?
நானே பண்ணேன்.
நீ பண்ணியா? அதுக்கப்புறம் இது மேலே ஃபுல்லாக மோடாக இருக்கும், ஏறுறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குங்க.
இது வருஷம் வெயில் டைம்ல திரும்பி அரிசி பண்ணணும்.
பண்ணலாம் பண்ணலாம் போ. வயல்லாம் ஒரு வழியாக பார்த்து முடிச்சுட்டு வந்து உக்காந்துட்டோம். கொஞ்சம் நடந்தது கால்லாம் கொஞ்சமாக டயர்டாக இருக்குது, உட்காந்துட்டோம். வயல் நல்லா இருந்தா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.